Suriya Maari சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூர்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படி இது எல்லாத்தையும் வந்து சமாளிக்க போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஒருத்தரோட ஒய்ஃபை வந்து பார்க்குறதுக்காக துர்கா வந்து போகிறாங்க. உங்ககிட்ட அவர் எதுவும் சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மேடம், அவர் அவரோட தொழில் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் என்கிட்ட பேசுவார். சமீபத்தில் அவர் கொஞ்சம் நிறையா வந்து பணம்லாம் வச்சுருந்தார். என்ன ஏதுன்னு கேட்டப்ப அவர் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தார். சரி, அவர் காரை வந்து அவரே ஓட்டுவாரா, இல்லை வேறு யாரும் வந்து கார் ஓட்டுறதுக்கு டிரைவர் யாரும் இருந்தாங்களா? அவருக்கு டிரைவிங் தெரியும், இருப்பினும் அவர் டிரைவர் வச்சு தான் வந்து ஓட்டுவாருங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லிடுறாங்க. அவங்க பேர் மொபைல் நம்பர் இருந்தால் தாங்கன்னு சொன்னோன்னே அந்த டிரைவர் பேர் ரமேஷ், அவரோட phone நம்பர் இதுதான், நீங்கள் அவரை பார்த்து என்ன ஏதுன்னு கேள்விப்பட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் ஹஸ்பண்டோட phone கிடச்சா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த ஃபோனை வந்து வாங்குறாங்க. இதை தாராவோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்றாங்க. வந்து phone அடித்து சொன்னோன்னா, நீ என்ன பண்ணி இது பண்ணி எனக்கு தெரியாது, சரியான சந்தர்ப்பத்தில் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, இல்லைனா சரி வராதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட், எனக்கு இந்த phone கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இதில் என்ன மேடம் இருக்குது, அவரோட ஃபோனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உதவிச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் காரில் வந்து சூப்பராக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம துர்கா இவங்களை எப்படி ஏமாத்துறது ஒன்றும் புரியலையே, சரி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டுவாங்க அப்போன்னு பார்த்து கரெக்டாக phone எடுத்துடலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க தாராவோட அசிஸ்டண்ட். அதே மாதிரி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க ரோட்டில். உடனே கீழே இறங்கி வராங்க காரை நிப்பாட்டிட்டு, என்ன ஆச்சு பெரியவரே, என்ன ஆச்சு பெரியவரேங்கிற மாதிரி பேசும்போது வண்டியில் சாவி இருக்கிறது தெரிஞ்சிருது. உடனே வேக வேகமாக சாவியை வந்து எடுக்கிறதுக்காக வரப்ப யாரோ ஒருத்தவங்க பைக் பக்கத்தில் நின்று சாஞ்சிக்கிட்டு இருக்கிறத நோட் பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் சாவியை எடுத்துட்டு அந்த பெரியவர் கையில் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு அந்த மேடமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பெரியவர் மேலே தான் கவனம் இருக்கும். அப்படி இருக்கும்போது சரியான சந்தர்ப்பம் இதுதான் சொல்லிட்டு காரை வந்து சத்தமே இல்லாமல் திறந்துட்டு அப்படியே வண்டியில் இருக்கிற அந்த ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போன்னு பார்த்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறப்ப அந்த பெரியவர் வந்து ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோனை பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே வந்து திரும்பிக்கிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இவன் என்ன இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருந்தவன் அப்படியே திரும்பி போகிறான் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து யதார்த்தமாக வந்து துர்கா வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்பயே நம்ம துர்காவுக்கு லைட்டாக சந்தேகம் வருது. உடனே வண்டியில் வந்து ஏறி வந்து உட்காடுறாங்க. பார்த்து போங்க பெரியவரே, துணைக்கு யாராவது கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வண்டியில் ஏறி உட்கார்றப்ப என்ன இவன் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகிறானே, சந்தேகமாகவே இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது கதவை திறந்து பார்த்தா செல்ஃபோன் வந்து வண்டியில் இல்லை. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போடுது. என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியல.
அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வண்டியை வந்து ரிவர்ஸ் எடுத்து அவன் ஒரு வேளை எடுத்துகிட்டு போயிருப்பானோ, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் சொல்லிட்டு அவங்கள வந்து பின் தொடரலான்னு அப்படியே வராங்க. எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அவர் எந்த சந்துக்குள்ளே போனாலும் தெரியவே இல்லை. ஒரு ஜங்ஷன் ரோட்டில் 4 5 ரோடு வந்து பிரியுது. எதில் போனான்னு சுத்தமாக தெரியலையே, அவன் நம்பர் என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது துர்காவுக்கு நல்லாவே ஞாபகம் வந்துடுச்சு. அந்த வண்டி நம்பர் இதை வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து phone அடிக்கிறாங்க. தொலைவாக வந்து போனதுக்கப்புறம், மேடம் நீங்கள் சொன்னபடியே வந்து நான் எடுத்தாச்சு, இனிமேட்டு உங்களுக்கு கவலை வேணாம், அப்பாடா நல்ல காரியம் பண்ணியிருக்கப்பா, உன்ன மாதிரி ஒரு ஆளை கூட வச்சுருந்தா பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி சொன்னேன். பாத்தியா சங்கரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சிஸ்டர் ரொம்ப தான் வந்து சொல்லாதீங்க, ஏதோ ஆரம்பத்தில் நானும் தானே உதவி செஞ்சேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷயம் நம்மளை இன்னுமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் தாரா தான், அவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க தாரா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா முடிவெடுக்கிறாங்க. அந்த phone நம்பரை வந்து சொல்லி அப்படியே கால் பண்ணி இப்போ அந்த வண்டி எங்கே இருக்குன்னு பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து அலர்ட் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அச்சோ என்னடா அது நம்ம போகிற பக்கம் இப்படியெல்லாம் அதிரடியாக வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இது ஒரு சின்ன சர்க்கிள் தான், இவன் அப்படி ஒன்றும் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு ரொம்ப தூரம்லாம் போயிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் 3 ஜங்ஷன் பாயிண்ட்லேயும் வந்து phone அடித்து கேட்குறாங்க. அந்த நம்பர் வந்துச்சுன்னா விட்டுறாதீங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவன் ஒரு phone வச்சுருப்பான், வெள்ளை கலர் ஃபோனு, அது என்னோடது, என் வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டான், அது ஒரு முக்கியமான இதில் வந்து சால்வ் பண்ணக்கூடியது அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியே நம்ம மாட்டுக்கும் போனோன்னா நிச்சயம் நம்ம வண்டி நம்பரை துர்கா வந்து சொல்லிட்டாங்க, அதனால தான் வண்டி நம்பரை பார்த்து பார்த்து வந்து யோசிக்கிறாங்க போல இருக்குது. நம்ம வண்டியை வந்து பக்கத்தில் வச்சுட்டு நடந்து போனால் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம், நம்ம தாரா மேடம் கிட்டே இந்த விஷயத்தை கூட சொல்லிடலாம்னு சொல்லிட்டு வண்டியை வந்து ஒரு இடத்துல வந்து அணைச்சி வச்சுட்டு அப்படியே வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னப்பா எங்களையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் மாட்டுக்கு நடந்து போகிறேன், எனக்கு வேலை கிடைக்கல, அதனால தான் இப்படி இருக்கேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அப்படியெல்லாம் உனக்கு தெரியலையேன்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.